ஆயிரத்தி அறுநூற்றி ஐந்தில் தன் தந்தையின் மரணத்திற்கு பிறகு அரியணை ஏறிய சலீம் ஜஹாங்கீர் உலகை வென்றவர் என்ற பெயரை சூட்டிக் கொண்டார். உலகை ஆள்வது என்பது கனவாக இருந்தாலும் அவர் வாரிசுரிமையாக பெற்ற பேரரசு அந்த காலத்தில் உலகிலேயே மிகவும் வளமானதாகவும் விரிவானதாகவும் இருந்தது. வட இந்தியாவின் பெரும்பாலான பகுதிகளிலும் தற்போதைய பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் ஆகிய இடங்களிலும் அது பரவியிருந்தது. பத்து கோடி மக்கள் அந்த அரசின் குடிமக்களாக இருந்தார்கள். உஸ்மானிய பேரரசு உச்சத்தில் இருந்தபோது அதன் ஆளுகையில் இருந்த குடிமக்களைப் போல இது ஐந்து மடங்கு பெரியது. அது மட்டுமல்ல, ஜவுளி, மசாலா, சர்க்கரை, ஆயுதங்கள் உள்ளிட்ட உலகின் மொத்த உற்பத்திகளில் கால் பகுதியை இந்த பேரரசு வைத்திருந்தது. ஆனாலும் கூட ஜஹாங்கீர் பெரும்பாலும் சோம்பேறியாகவும் சோர்ந்திருப்பவராகவும் பல நேரங்களில் சித்தரிக்கப்படுகிறார். ஆனால் ஓபியம், மது ஆகிய போதைப் பொருட்கள் அவரது வாழ்வின் கடைசி காலத்தில் அவரை செயலிழக்கச் செய்திருந்தாலும் கூட அவர் பரந்த அறிவும் சகிப்புத்தன்மையும் கொண்ட ஆட்சியாளராகவே இருந்தார். தன் தந்தையின் கொள்கைகள் பலவற்றை பின்பற்றி மேம்படுத்தவும் முயற்சி செய்தார். இந்திய கலை வரலாற்று ஆசிரியர் அசோக்குமார் தாஸ் ஜஹாங்கீரை அழகியலாளர் என்று கூறுகிறார். உயர்குடியில் பிறந்த அவர் இயற்கை ஆர்வலராக இருந்தார். கவிஞருக்கான பார்வையை கொண்டவர், தேர்ந்த ரசிகர், வாழ்க்கையில் இன்பமே பிரதானம் எனும் எபிக்யூரிய தத்துவத்தை நம்பியவர். பாபரை போலவே அவர் ஜஹாங்கீர் நாமா என்ற விரிவான நினைவு குறிப்பையும் எழுதியிருக்கிறார். இயற்கை எழில் கொஞ்சும் உலகின் மீது அவருக்கு இருந்த பெரும் காதலையும் கலைகளுக்கு அவர் அளித்த ஆதரவையும் இந்த நூல் காட்டுகிறது. வட இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு பறவையின் பெயரும் அவருக்கு தெரிந்திருந்தது. ஜஹாங்கீர் இயற்கை வரலாற்று அருங்காட்சியகத்தின் தலைவராக இருந்திருந்தால் மிகவும் மேம்பட்ட மகிழ்ச்சியான மனிதராக இருந்திருப்பார் என்று ஜஹாங்கீரின் நினைவு குறிப்புகளை பத்தொன்பதாம் நூற்றாண்டில் மொழிபெயர்த்த ஹென்றி பெவரிட்ஜ் கூறுகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்ல, அவர் உருவாக்கச் சொன்ன ஆயிரக்கணக்கான ஓவியங்களில் தற்போது அழிந்துவிட்ட மொரிஷிய டோட்டோ என்னும் பறவையின் உருவமும் இருக்கிறது. அரசவை கலைஞர் உஸ்தாத் மன்சூர் வரைந்த இந்த ஓவியம் அந்த பறவையை நேரில் பார்த்து வரைந்தது. இந்த பறவையை துல்லியமாக சித்தரிக்கும் ஒரே ஓவியமும் இதுதான். அவரது நினைவு குறிப்பில் சாரஸ் கொக்குகளின் இனப்பெருக்க பழக்க வழக்கங்கள் பற்றிய விரிவான அவதானிப்புகளும் சிங்கம் இவ்வளவு துணிச்சலாக இருப்பதற்கான காரணத்தை அறிவதற்காக அதை கூறுபோட்டு பார்த்த ஒரு பரிசோதனையின் விளைவுகள் பற்றிய பதிவுகளும் இருக்கின்றன. இனயத்கான் என்பவரை ஜஹாங்கீருக்கு மிகவும் பிடிக்கும். அவர் ஓபியத்திற்கு அடிமையானதால் உடல் நலிவுற்று மரண தருவாயில் இருந்தபோது அவருடைய உருவத்தை ஓவியமாக தீட்டும்படி மன்னர் உத்தரவிட்டார். ஜஹாங்கீரின் அரசவையில் இடம்பெற்றிருந்த சமண துறவியான உபாத்தியாய பானுசந்திர கனி அந்த காலகட்டத்தின் சீரழிவை பற்றி அழுத்தமாக பதிவு செய்திருக்கிறார். ஜஹாங்கீர் கேளிக்கைகளில் திளைத்தார் என்றும், சில சமயங்களில் அற்புதமான ஓய்வறைகளில், சில சமயம் சிந்து நதிக்கரையில், சில சமயம் வண்ணமயமான மாளிகைகளில் அவர் உல்லாசமாக இருந்தார் என்றும், சிறந்த நடனமணிகளின் நடனத்தை காண்பதிலும் அழகான பெண்களின் இனிமையான இசையை கேட்பதிலும் நாடக நிகழ்ச்சிகளை பார்ப்பதிலும் பொழுதை கழித்தார் என்றும் கூறுகிறார். ஜஹாங்கீரின் அரசவைக்கு வருகை தந்த ஏராளமான ஐரோப்பியர்களில் சர் தாமஸ் ரோ என்பவரும் ஒருவர். ஆயிரத்தி அறுநூற்றி பதினைந்தாம் ஆண்டு முதலாம் ஜேம்ஸின் கடிதங்கள் மற்றும் பரிசுகளோடு கிழக்கிந்திய கம்பெனிக்கு வர்த்தக ஒப்பந்தத்தை பெறுவதற்காக அவர் வந்தார். ரோ வழங்கிய பரிசுகளில் ஆங்கிலேய ஓவியங்கள், குறுஞ்சிற்பங்கள் ஆகியவற்றை மிகவும் மதிப்பு வாய்ந்தவையாக கருதிய ஜஹாங்கீர் அவற்றைப் போலவே உருவாக்கும்படி தனது கலைஞர்களுக்கும் உத்தரவிட்டார். மூன்று வருடங்கள் இந்தியாவில் கழித்த தாமஸ் ரோ தன்னுடைய அனுபவங்களை விரிவாக பதிவு செய்திருக்கிறார். அதைப்போல ஜஹாங்கீர் அவ்வப்போது மேற்கொள்கின்ற சுற்றுப்பயணத்தின் போது அரசவையையும் இடமாற்றிக் கொண்டிருந்ததை பற்றியும் அவர் எழுதியிருக்கிறார். அரசவை கூடாரங்களை சுமந்து செல்வதற்கு மட்டும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட யானைகள், ஒட்டகங்கள், காளைகள் தேவைப்பட்டன. அரசரும் அவர் பரிவாரங்களும் இரவு நேரங்களில் எங்காவது முகாமிட்டு தங்கிய போது அந்த முகாம் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் சுற்றளவுக்கு விரிந்திருந்ததாம். ஐரோப்பாவில் உள்ள எந்த நகரத்துக்கும் சமமான பரப்பளவை கொண்டதாக இது இருந்ததாகவும் ரோ குறிப்பிடுகிறார். தாமஸ் ரோ முகலாய அரசவைக்கு சென்ற முதல் வர்த்தகர் அல்ல. எகிப்தின் மம்லூக்கில் இருந்த யூத அல் கரிமி வணிக அமைப்புகள் முதல் ஏமனின் ரசூலிட்டுகள், போர்ச்சுகீசியர்கள் வரை பல்வேறு வர்த்தக சமூகங்கள் பதினாறாம் நூற்றாண்டில் இந்தியாவோடு ஆழமான வணிக தொடர்புகளை கொண்டிருந்தார்கள். முக்கியமாக கேரளத்திலிருந்து மிளகு, ஏலக்காய் போன்ற வாசனை பொருட்களை வாங்கிச் சென்றார்கள். கொச்சி சந்தைகளில் வாங்கும் மிளகுக்கு லிஸ்பனில் எட்டு மடங்கு விலை கிடைத்தது. பாரசீகம் மற்றும் உஸ்மானிய பேரரசுகளிலும் மிங் ஆட்சி நடந்த சீனாவிலும் மிளகின் தேவை அதிகமாக இருந்ததால் ஆயிரத்தி ஐநூறுகளின் முற்பகுதியில் தொடங்கி மிளகு உற்பத்தியும் அதிகரித்தது. தங்கம், வெள்ளி, தந்தம், தாமிரம், அடிமைகள் ஆகியவற்றால் இந்திய வணிகர்களின் வளம் பெருகத் தொடங்கியது. அக்பர், ஜஹாங்கீர் ஆட்சி காலங்களில் இந்திய நெசவாளர்களுக்கு மேம்படுத்தப்பட்ட தயாரிப்பு நுட்பங்களை கற்பிப்பதற்காக ஐரோப்பியர்கள் உட்பட வெளிநாட்டு கைவினைஞர்களும் வரவழைக்கப்பட்டார்கள். அவர்கள் இங்கேயே தங்கியிருந்து பயிற்சி அளித்தார்கள். இந்திய தயாரிப்புகளில் சில சமயம் ஈரானிய, ஐரோப்பிய, சீன வடிவமைப்புகளும் இடம்பெற்றன. தன் தந்தையைப் போலவே ஜஹாங்கீரும் தனது அரசவையில் பல்வேறு மதங்களைச் சார்ந்த அறிவுஜீவிகளையும் ஆசிரியர்களையும் இணைத்துக் கொண்டார். சமஸ்கிருதத்திலிருந்து மொழிபெயர்க்கப்பட்ட நூல்களையும் படித்தார். அன்னை மேரியின் படங்களும் சிலைகளும் அவரது அரண்மனைகளை அலங்கரித்தன. அவர் முஸ்லிமாக இருந்த போதிலும் மதசார்பற்ற கண்ணோட்டத்தை கொண்டிருந்தார். அனைத்து வகையான மதங்களும் இங்கே வரவேற்கப்படுகின்றன, சுதந்திரமாக செயல்படுகின்றன. ஏனென்றால் மன்னர் இவற்றில் எதையும் சேர்ந்தவர் அல்ல என்று தாமஸ் ரோ குறிப்பிடுகிறார்.
இந்து யோகிகள் மட்டும் விதிவிலக்கு. அவர்களையும் ஜஹாங்கீர் சகித்துக் கொண்டாலும் அவர்களை முழுமையான சமய அறிவு அற்றவர்கள் என்று குறிப்பிடுகிறார். அவர்களின் கருத்துகளில் ஆவியின் இருள் மட்டுமே இருப்பதாகவும் அவர் உணர்ந்தார். அதைப்போல ஆயிரத்தி அறுநூற்றி பதினொன்றில் ஜஹாங்கீர் தனது தளபதிகளில் ஒருவரின் விதவையான மெஹருன் நிஷாவை மணந்து கொண்டார். முப்பத்தி நான்கு வயதே ஆன அவர் முதலில் நூர் மகள் என்றும் பின்பு நூர்ஜஹான் உலகின் ஒளி என்றும் தனக்கு பட்டம் சூட்டிக் கொண்டார். விரைவிலேயே அரசவையிலும் ஆதிக்கம் செலுத்த துவங்கினார் நூர்ஜஹான். அவர் பெயரிலே நாணயங்கள் அடிக்கப்பட்டன. இஸ்லாமிய இந்தியாவில் ஒரு பெண் இவ்வாறு கௌரவிக்கப்பட்டது இதுவே முதல் முறை. அவரிடம் கேட்ட பிறகே வணிக ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன. நூர்ஜஹான் ஜஹாங்கீரை ஆள்கிறார் என்றும் தன் விருப்பத்திற்கேற்ப அவரை ஆட்டுவிக்கிறார் என்றும் தாமஸ் ரோ குறிப்பிடுகிறார். நூர்ஜஹான் துப்பாக்கி சுடுவதிலும் வல்லுநராக இருந்தார். யானையின் மேல் திரையிடப்பட்ட அம்பாரியின் மீது அமர்ந்தபடி ஒரே நாளில் வெறும் ஆறு தோட்டாக்களிலே நான்கு புலிகளை கொன்றவர் என்றும் கூறப்படுகிறது. அதைப்போல அவர் ஆணைகளை பிறப்பித்தார், பிரகடனங்களை வெளியிட்டார். தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களை அரசவையின் மூத்த பதவிகளிலும் நியமித்தார். பார்வையாளர்களை தனக்கு பரிசுகளை கொண்டு வர வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியதால் முகலாய சாம்ராஜ்யத்தில் அதுவரை கண்டிராத அளவில் ஊழல் பெருத்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதைப்போல ஜஹாங்கீரின் முந்தைய திருமணத்தில் பிறந்த குர்ரம் நூர்ஜஹானின் ஆதரவை பெற்றவர்களில் ஒருவராவார். சிசோடியர்களை அடிபணிய செய்வதில் பெற்ற வெற்றி குர்ராமின் உயர்வுக்கு ஓரளவுக்கு காரணமாக அமைந்தது. சித்தூரில் அக்பர் மேற்கொண்ட தாக்குதலை தொடர்ந்து சிசோடிய வம்சத்தின் தலைவர் ராணா பிரதாப் முகலாயர்களுக்கு எதிராக நீண்ட கொரில்லா போரை நடத்தினார். ஆயிரத்தி அறுநூற்றி பதினான்கில் இராணுவத்தில் முதல் முறையாக நியமிக்கப்பட்ட போது குர்ரம் ராணா பிரதாப்பின் வாரிசான அமர்சிங்கை எதிர்கொண்டார். மிகவும் வலுவான முகலாய இராணுவத்திடம் தோல்வியடைந்த அமர்சிங் சமாதான உடன்படிக்கைக்கும் முன்வந்தார். ஒரு வருடம் கழித்து ஒப்பந்தமும் மேற்கொள்ளப்பட்டது. முகலாயர்களோடு திருமண உறவுகளில் ஈடுபடுவது அல்லது அவர்களின் அரசவைக்கு பிரதிநிதிகளை அனுப்புவது ஆகியவற்றிலிருந்து சிசோடியர்களுக்கு விலக்கு அளிக்கப்பட்டது. சிசோடியர்கள் தங்களுடைய பிரதேசத்தை நிர்வகித்துக் கொள்ளவும் தங்களுடைய கோட்டையான சித்தூருக்கு செல்லவும் அனுமதிக்கப்பட்டார்கள். அதே சமயம் வெற்றி பெற்ற குர்ரம் ஜஹாங்கீரின் வாரிசாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனால் அரசுக்கு எதிரான அவரது கலகப்போக்கு அதிகரித்து வந்ததால் அவரது தந்தை அவரை பிடல்வத், அதாவது பாழாய் போனவன் என்றும் குறிப்பிட்டார். அதே சமயம் நூர்ஜஹான் தனது கணவரின் போதை பழக்கத்தையும் மோசமான உடல் நலத்தையும் பயன்படுத்திக் கொண்டு பேரரசின் அறிவிக்கப்படாத ஆட்சியாளராக மாறினார். குர்ரமுக்கு எதிராக திரும்பிய அவர் ஜஹாங்கீரின் இளைய மகன்களில் ஒருவரான ஷஹ்ரியாருக்கு ஆதரவு வழங்கினார். குர்ரமை போட்டியிலிருந்து அப்புறப்படுத்த டெல்லி சுல்தானகத்தின் எச்சங்களிலிருந்து முகலாய பேரரசின் தெற்கு பகுதியை பாதுகாப்பதற்காக புர்ஹான்பூருக்கு அனுப்புமாறும் ஜஹாங்கீரை வற்புறுத்தினார். இந்த பணியிலே குர்ரம் உயிரோடு தப்பிக்க மாட்டார் என்பது நூர்ஜஹானின் நம்பிக்கை என்பதும் குறிப்பிடத்தக்கது.